Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஐந்தாம் அத்தியாயம், உத்தரமேரூர் உத்தம தேர்தல் முறை. அதில் ஆதிக்கத்தை நிரந்தரமாக்கிக் கொள்ளாதிருக்க உத்தரமேரூர் சாசனப்படி மேல்வரம்பு வைத்ததில் இன்னொரு சாரமான அம்சமும் இருக்கிறது. ஒருத்தர் ஆரம்ப காலத்தில் ஏதோ தியாகம் கீதம் செய்தோ அல்லது மிக உயர்ந்ததான ஒரு திட்டத்தை போட்டோ இயக்கத்தை நடத்தியோ ஜனங்களிடம் பிரபல்யம் பெற்றுவிட்டால் அப்புறம் சாமானிய மக்களுக்கு அவர்களிடம் ஏற்பட்டு விடுகிற பற்றினால் இதை பத்தி அல்லது மோகம் என்றே சொல்லிவிடலாம். இப்படிப்பட்ட மோகத்தினால் பிற்பாடு அவர்கள் என்ன செய்தாலும் அது சரி என்றே ஆமாம் பூசாரி போட ஆரம்பித்து விடுகிறார்கள். தலைவர்கள் தப்பாக போனாலும் அதை பார்க்காமலே இருக்கிறார்கள். விஷயம் தெரிந்தவர்கள் தப்பை எடுத்துக்காட்டி கண்டித்தாலும் பொதுஜனங்கள் ஆதரிக்காமல் தங்கள் தலைவர் வைத்ததே சட்டம் என்று கூத்தாடுகிறார்கள். அந்த தலைவர்களும் தங்களை வலுவாக ஸ்தாபித்து கொள்வதற்காக செல்வாக்கு பெற்ற பல பேரை வளைத்து போட்டுக்கொண்டு குரூப்கள் உண்டாக்கி கொள்கிறார்கள். இந்த தலைவர்கள் உச்சியில் இருக்கும் வரை தாங்கள் அநேக சௌகரியங்களையும் சலுகைகளையும் பெறலாம் என்பதால் குரூப்பில் உள்ள உப தலைவர்களும் அந்த தலைமை தளராமல் இருப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய முற்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் அதிகார ஸ்தானத்தை பிடித்து விட்டார் என்றால் அப்புறம் அவரை இறக்குவது என்பது முடியாமலே போகும். அவர்களாக விட்டால்தான் உண்டு, இல்லாவிட்டால் உயிரை விட்டால்தான் உண்டு என்னும்படியாக எண்பது தொண்ணூறு வயசு வரை கூட தங்களது ஆதிக்க சக்தியால் அதிகார ஸ்தானங்களை பிடித்து வைத்துக்கொண்டு தங்கள் மனம் போனபடி செய்த தலைவர்கள் எல்லா தேசங்களிலும் உண்டு. இப்படி நேராமல் தடுக்க உத்தரமேரூர் சாசனம் இரண்டு விதத்தில் வழிவகுத்திருக்கிறது. ஒன்று, வருஷா வருஷம் இம்மாதிரி சபை மெம்பர்களை தேர்ந்தெடுப்பதென்று வைத்து ஒரு வருஷம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அடுத்த மூன்று வருஷங்கள் தேர்தலுக்கு நிற்க முடியாது என்று விதி செய்திருப்பது. சபையின் அநேக காரியங்களை கவனிக்கும் அநேக கமிட்டிகளில் ஒன்றில் ஒவ்வொரு சபை மெம்பருக்கும் பொறுப்பு கொடுத்திருக்கும். சபையில் பேசி விவாதிப்பது தவிர மெம்பருக்கு பதவி அல்லது உத்தியோகம் மாதிரி இருப்பது இந்த கமிட்டி பொறுப்பு. இதை பற்றி வேறு சில விஷயங்கள் அப்புறம் சொல்கிறேன். இங்கே எவரொருவரும் தன்னை தலைவரென்று அசைக்க முடியாமல் நிலைநாட்டிக் கொள்கிற பொதுநல விரோதமான போக்கை பற்றி மட்டுமே சொல்ல வந்தேன்.
இந்த பதவி அல்லது அதிகாரஸ்தானத்தில் ஒருவரும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஒட்டி கொண்டு வேர்விட முடியாது. ஒரு வருஷம் பதவி வகித்தால் அப்புறம் மூன்று மடங்கு காலம் அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று வைக்கிற போது ஒருவருக்கு பிரபல்யத்தால் ஜனங்களிடையே ஏற்படுகிற ஆகர்ஷண மோகமும் ஆதிக்கிய சக்தியால் தன்னை மேலும் மேலும் ஆழமாக நிலைநாட்டிக் கொள்கிற வாய்ப்பும் வெகுவாக குறைக்கப்பட்டு விடுகின்றன. தனி மனிதரின் தலைமை சாஸ்வதமாகி விடாமல் தடுப்பதற்கு செய்த இரண்டாவது ஏற்பாடுதான் எத்தனை பெரியவரானாலும் எழுபது வயசுக்கு மேல் எவரும் சபை மெம்பராக இருப்பதற்கில்லை என்று வைத்தது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்றபடி ஒரு கட்டத்தில் முன் தலைமுறையினர் பின் தலைமுறையினருக்கு இடந்தர வழி செய்வது வயசுக்கு மேல் லிமிட் வைத்திருப்பதுதான். கீழ் லிமிட் எதற்கென்றால் அனுபவமே இல்லாத ரொம்பவும் இளந்தலைமுறை பொது நிர்வாகத்தில் புகுந்து அவசர கோலமாய் எதையும் செய்துவிடக் கூடாதே என்பதற்காக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.